கொஞ்சம் நேரம் ஃப்ரீயா வாய்ச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்த பிறகு கண்டிப்பா நன்றி சொல்ல போறீங்க. சரி வாங்க. ஹார்ட் அட்டாக் வந்தா உடனே தெரியும். கான்ஃபுர கேட்டராக்ட் நம்ம கண்ணின் பார்வை குறையுள்ளதை அறிய முடியும். சளி, இருமல் அல்லது காய்ச்சல் வந்தா அறிய முடியும். ஆனால் லிவர் டேமேஜ் எப்ப வருதுன்னு நமக்கே தெரியாது. இதுதான் மனித உடம்புல 500க்கும் மேல வேலை செய்யற ஒரே ஆர்கன் கல்லீரல் மட்டுமே. ஒரே நாள் மது குடிச்சாலே 2 மணி நேரம் லிவர் சிரமப்படும். ஒவ்வொரு தடவையும் சில செல்கள் அழியும். அதே லிவர் ரீஜெனரேட் ஆகுது. அதான் கல்லீரலின் பெருமை. மரக்கிளை வெட்டினா துளிர் வர்ற மாதிரி புதுப்பித்துக் கொள்கிற நம்ம கல்லீரல். தொடர்ந்து நாம் தவறான உணவு பழக்க வழக்கங்களை எடுத்துக்கொள்பவர்கள் ஒரு நாள் அது கால் வீக்கம், சிறுநீர் அதிக மஞ்சளாகிடுதல், வாயில் வறண்டு போன உணர்வு, மஞ்சக்க மாலை, கடைசியா இது லிவர் கெட்டு போயிருச்சுன்னு அர்த்தமாகும். அதற்கு முன்கூட்டியே ஒரே சின்ன ரத்த பரிசோதனை, LFT liver function test போதும், பயப்பட தேவையில்லை. நமது சித்தர்களின் மருத்துவத்தில் கீழ்காய் நெல்லி என்ற கீழா நெல்லி மூலிகை சாறு உள்ளது. 100% குணம் உண்டு. அது எப்படி, எப்போது, எவ்வளவு நாள், காலையா உணவுக்கு அப்புறமா தெரியலையே என்கிறீங்களா? அப்படிங்கிறவங்களுக்கு அடுத்த வீடியோ ரெடியா இருக்கு. அது உங்க கமெண்ட் தான் டிசைட் பண்ண போகுது. கமெண்ட் போடுங்க. இது மாதிரி வீடியோ வேற எங்கும் கிடைக்காது. நெக்ஸ்ட் டாப் வீடியோ ரெடி நம்ம கொங்கு லைஃப் யூடியூப்ல தான். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா உங்க ராசிக்கே நல்லது வரப்போகுதுங்க.